வணக்கம் என் பேர் விஜய் கிருத்திக் நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் செவன் ஒன் ஃபைவ் அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கேன் ஆல் இண்டியா ரேங்க் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஸோ ஆக்சுவலி இங்கே இங்கே ஆகாஷ் பீலமேடு பிரான்ச்சில் தான் படித்தேன் ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா ப இந்த நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லோரும் ஸோ இங்கே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போ நடத்தின டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீட் எக்ஸாம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரிய யாருக்குமே தெரியாதுல்ல ஸோ வந்துட்டு இவங்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணது வந்துட்டு ஈவன் ஹார்டர் தென் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ண மாதிரி வச்சுருந்தாங்க ஆகாஷில் ஸோ டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே ஆக்சுவலி அண்ட் பேக்கேஜ் அண்ட் மெட்டீரியல் பேக்கேஜ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்தது எல்லாமே அங்கே வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தே கேவ் அஸ் மோர் எக்ஸ்போசர் நல்லா நிறைய கொஷின்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணாங்க எங்களுக்கு நல்லா ஸோ அதெல்லாமே இங்கே ஆகாஷில் நல்லா இருந்துச்சு நல்லா யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நாங்கள் ஃபுல்லாக ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் எவ்ரி டே அட்லீஸ்ட் ஒரு ஒரு மார்க் பேப்பர் மாதிரி ஃபுல் கோஷன் டெஸ்ட் போட்டுருவோம் ஆக்சுவலி அது போக பாக்கி இருக்கிற டைம் எல்லாமே நாங்கள் என்சிஆர்டி ஃபுல் என்சிஆர்டி புக்கு தான் நாங்கள் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் என்ன சொல்லணும் கடைசி நேரத்தில் யாருமே பேனிக்காக வேணும்னு தான் சொல்லுவேன் ஆக்சுவலி நான் வந்துட்டு கொஞ்சம் மைண்டு காம் பண்ணுறதுக்கு நான் ஆக்சுவலி எவ்ரிடே மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன் ஆக்சுவலி இட் வாஸ் வெரி யூஸ்ஃபுல் ரொம்ப அங் அதெல்லாமே வந்துட்டு உங்களோட ஹாபிஸை கூட கொஞ்சம் நடுவில் பிரேக் எடுத்து பண்ணலாம் அதெல்லாமே ரொம்ப மைண்ட் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணால் உங்களுக்கு கடைசியில் நீங்கள் படித்தது கூட யூஸ் ஆகாமல் போக கூட சான்ஸ் இருக்குது ஸோ நீங்கள் வந்துட்டு மைண்டை காமாக வச்சிருக்கிறது வந்துட்டு ரொம்ப யூஸ் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி படிக்கிற பசங்களுக்கு

ஸோ அவங்க தமிழ் ஆட் பண்ணியிருந்தா அவங்க படித்த மாதிரியே கூட கூட அங்கே அங்கே அது கூட ஈஸியாக இருக்காங்க ஸோ வா வெல்கம் டு திஸ் ப்ரெஸ் மீட் ஸோ வினோ எஸ் டே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நீட் யூஜி ரிசல்ட்ஸ் கேம் அவுட் பை த என்டிஏ அண்ட் அவர் ஆகாஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் ஓவர் இண்டியா அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி டெய்ர் ஃபஸ்ட் ரேங்க் 21 students got the 720 out of 720 ranks. this extraordinary performance given by the akash students. so the first i would uh, like to give the, uh, the statewide results. in our state, tamil nadu, one student got the 8th rank. the 720 out of 720, his name is aditya kumar and he is, uh, belongs to the chennai. And coming to the city toppers in Coimbatore, especially Coimbatore topper, our Coimbatore branch Akha student Vijay Kritik. So he secured 715 marks out of 720, and his A rank is 112. And extraordinary performance given by the Kritik in this year 2024 NEET examination. And another city topper in Nadu. His kungu belt the Aakash student's topper, Erode topper he is Aakash student only. He also secured 715 out of 720. His name is Avinav, and his A rank is 128. And one more city topper in near to Coimbatore, Tirupur, that is also belongs to the Aakash student. His name is Mukund. So he secured 705 out of 720. And his A rank is 1327 rank. Now, coming to the, our Koyambatpur branch, so the, our students' extraordinary performance uh, given by the 2024 results. And uh, if you see the second topper in our Koyambatpur uh, branch, student Sai Nishabulla, and her, he secu uh, she secured 710 marks out of 720, and her rank is 372. And, the third ranker in Coimbatore student George, and he secured the 710 marks out of 720, and his mark his rank is 455. And along these three students, many students got the 600 and above this year 2024 NEET examinations. <coughs> so I would like to congratulate each and every student. Those are secured a very good marks in the NEET 2024 results. அண்ட் ஸ்பெஷலி தேங்க்ஸ் டு ஈச் அண்ட் எவ்ரி பேரண்ட்ஸ் சப்போர்டிங் த சிஸ்டம் ஆகாஷ் அண்ட் தே ஆர் பிலீவிங் த சிஸ்டம் தட் இஸ் எ ரீசன் வீ ஆர் ரன்னிங் த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆன்வோர்ஸ் ஸோ இந்த எவ்வரி இயர் வி ஆர் கிவிங் த டாப் ரிசல்ட்ஸ் ஸோ அனைவருக்கும் வாழ்க்கை வணக்கம் என்னோடய நேம் மலர் செல்வன் நான் இங்கே ஆகாஷ் எஜுகேஷன் சவுத் தமிழ்நாடு ஒரு ஏரியா சேல்சேட்டாக இருக்கேன் ஸோ நேற்று மாலையில் வந்த ரிசல்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஆகாஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது இருபத்தோரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அதுபோக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சென்னை மேடவேக்கம் பிரான்ச்சில் இருந்து ஆதித்யா ஆதித்யான்ற ஸ்டூடெண்ட் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்து ஆல் இந்தியா ரேங்க்கில் நம்பர் ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்கார் இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குன்னு வரும்போது செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் வந்து விஜய் கிருத்திக்கு எடுத்திருக்காரு செவன் டென் வந்து நிஷா அண்ட் ச ஜார்ஜ் ரெண்டு பேருமே செவன் டென் எடுத்திருக்காங்க எழநூருக்கு மேலே கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட் எடுத்துருக்காங்க கோயம்புத்தூர் பீலமேடு பிரான்ச் அண்ட் கோயம்புத்தூர் ஆரஸ்பரம் பிரான்ச் ரெண்டையும் சேர்த்து எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் அறுநூறுக்கு மார்க்கு மேலே எடுத்துருக்காங்க இதில் எழுதுனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க தேர்வானதுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தேர்வாயிருக்காங்க ஓவரால் இதில் ஸோ அறுநூறுக்கு மேலேயே இந்த தடவை இந்த தடவை பார்த்தீங்கன்னா அறுநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு பேர் எடுத்திருக்கின்றது இது வரலாற்று மிக்க சாதனை இது வரைக்கும் பல பேர் எடுத்ததே கிடையாது ஸோ அதுக்கு வந்து நான் எல்லாரோட டீச்சர்ஸ் மற்றும் பேரண்ட்ஸ் எல்லாரோட ஒரு ஒன்று கூடி உழைப்பு ஏற்படுவதால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸோட எஃபர்ட்ஸ் மட்டும்தான் இந்தளவுக்கு மார்க் எடுத்துக்கணும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் லாஸ்ட் இயர்க்கு சார் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் மார்க்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நிறையா மார்க் வாங்கியிருக்காங்க ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாலயே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது எழுநூத்தோருக்கு கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்தாங்க ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் மட்டும் ஆகாஷில் இல்லை எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் செவன் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்துருக்காங்க ஸோ இந்த விட மார்க்கும் கூடி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போட்டாங்களோ அந்தளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க நம்ம அதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எல்லா இந்த சின்ன சின்ன கிராமத்தில் போய் எட்டாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படி படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் சார் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் அது மூலமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இது எஸ்பெஷலி இந்த ரிப்பீட்டர் இப்போ நீட் ரிசல்ட் முடித்த உடனே ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க அதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம அட்மிஷன் ஆஃபீஸஸ் போய் அந்தந்த கிராமப்புறத்தில் போய் கேட்டு பஞ்சாயத்து தலைவர்களை பார்த்து நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள சேர்க்குறதுக்கும் அதுக்கு ரிப்பீட்டர் பேட்சுன்னு கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைன்னா கிராமப்புற மாணவர்கள் அது அதுக்குதான் சார் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலயமா தான் நம்ம இங்கே அட்மிஷனே எடுப்போம் இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடண்ட் வந்து டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு எடுக்கிறாரு ஐநூற்றி ஐம்பது எடுக்கிறாரு ஆனால் நீட்டில் மார்க் வாங்குறோன்னா அந்த டுவெல்த்து போர்டு மார்க்கை வச்சு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சார் நம்ம இதில் அட்மிஷன் வரது சார் அது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் அது போக டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு அறுநூறு ஐநூற்றி ஐம்பது எடுத்தவங்களுக்கு ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணி அந்த மாதிரியும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துருக்கோம் சார் ஸோ அது வந்து இப்போ எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க அவங்களால பணம் கட்ட முடியாமல் ஆனால் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது சரி கோச்சிங் மாதிரி இருக்கும் சார் சார் கோச்சிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ லெவன்த்து நீத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு ஐசிஎஸ்சி ஐடிஎஸ்சி நிறையா போர்ட்ஸ் இருக்குது ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து என்சிஆர்த்கிட்ட இருந்து தான் சார் வரும் மேக்ஸிமம் நம்ம ஸ்டேட் போர்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சிலபஸ் மாற்றுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அது பார்த்திங்கன்னா என்சிஆர்டிக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது ஈவன் என்சிஆர்டி கார்ட்டில் டஃப்பாக தான் இருக்குது அதனால் லெவன்த்து டுவெல்த்து வந்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்சிங்கிற டிஃப்ரென்ஸே கிடையாது எங்கே டிஃப்ரென்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸாம் பேட்டர்னில் தான் டிஃப்ரென்ஸ் சிபிஎஸ்சி பேட்டன் வேறு மாதிரி இருக்கும் நம்ம சமச்சீரோட பேட்டன் வேறு மாதிரி இருக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸ் மிச்சப்படி வந்து சேம் சிலபஸ் தான் இருக்கும் சிபிஎஸ்சி ஆகட்டும் இல்லை ஸ்டேட் போர்டு ஆகட்டும் ரெண்டு ஒரே சிலபஸ் தான் அந்த என்சிஆர்டி கேட்டுருந்த இந்த கேட்டிருந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்டேட் போர்ட்ஸில் ரெண்டு வந்த கொஸ்டின்ஸ் தான் நீட்டில் அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க்கும் இந்த தடவை எல்லா மாணவர்களும் நிறையா மார்க் வாங்க முடிஞ்சது